Welcome to Mani Tamil story. மனருக்கம் மன அழுத்தம் அப்படி சொல்றதெல்லாம் இப்ப ரொம்ப சர்வ சாதாரணமாகிவிட்டது. நம்மளுடைய வீடு, வேலை பார்க்கிற அலுவலகம் போன்ற இடங்களில் ஏற்படும் அதிகப்படியான அழுத்தம் மன அழுத்தத்தை ஏற்படுகின்றது. இந்த மன அழுத்தம் மற்றும் மன இறுக்கத்தை போக்க சுலபமான பதினேழு யோசனைகளை மட்டும் நீங்க பின்பற்றீங்கன்னா போதும். உங்களுடைய மன அழுத்தம், மன இறுக்கம் ரொம்ப சுலபமா சரி ஆயிடும். சரி வாங்க இப்போ அது என்ன யோசனை அப்படின்னு பார்க்கலாம். ஒன்று, வாழ்க்கையில உங்களுக்கு ஏற்படுகின்ற கஷ்டத்துல அதுல மறந்திருக்கிற நன்மையை சந்தோஷத்தை மட்டும் பாருங்க. இரண்டு, கடந்த காலத்தில் நீங்க பண்ண தவற நினைத்து வருத்தப்படாதீங்க. அதுபோல எதிர்காலத்தில் வாழ்க்கை என்ன ஆகப் போகுது அப்படின்னு நினைச்சு பயப்படாதீங்க. இப்ப உங்க கையில இருக்கிற நிகழ்காலத்தை எப்படி உங்க வாழ்க்கைக்கு வெற்றியா மாத்தலாம் அப்படின்னு யோசித்து அதை பண்ணுங்க. மூன்று, நீங்க உங்களோட வாழ்க்கைய அடுத்தவங்களோட ஒப்பிடாதீங்க. அது அவங்களோட வாழ்க்கை, இது உங்களுடைய வாழ்க்கை. நான்கு, உங்களை நிந்திப்பவர்களே உங்களுடைய நண்பர்கள் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் அவர்கள் உங்களிடமிருந்து விலை எதுவும் பெறாமல் மனோதத்துவ மருத்துவரைப் போன்று உங்களது குறைகளின் பக்கம் உங்களின் கவனத்தை கொண்டு செல்கின்றார்கள். ஐந்து, உங்களுக்கு கஷ்டம் இல்லனா துக்கம் கொடுக்கிறவங்கள மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க. ஆறு, எல்லா பிரச்சனைக்கும் ஒரே நேரத்துல தீர்வு காண்றோம்னு சொல்லி குழப்பிக்காதீங்க. ஒரு நேரத்துல ஒரு பிரச்சனைக்கு மட்டும்தான் தீர்வு காண முடியும். ஏழு, உங்களால் முடிஞ்சிச்சுன்னா அடுத்தவங்களை கொஞ்சம் உதவி செய்யுங்க. அது உங்க மனசுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சி தரும். எட்டு, உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைய நீங்க எதிர்நோக்குற கண்ணோட்டத்தை மாற்றினீங்கன்னா உங்களுக்கு துக்கமா வரப்போற பிரச்சனை கொஞ்சம் எளிமையா மாறும். ஒன்பது, இந்த உலகத்துல நம்ம எல்லாருமே நடிகர்கள் தான். அத நம்ம நல்லா தான் நடிச்சிட்டு இருக்கிறோம். அதனால அடுத்தவங்க நடிப்பை பார்த்து நம்ம கவலைப்படவோ பொறாமப்பட வேண்டாம். பத்து, அடுத்தவங்கள இல்ல உங்க நெருங்கிய நண்பர்களை மாத்தணும் அப்படி நினைச்சு அவங்க கூட மனகசப்பு ஏற்படுத்திக்க வேண்டாம். நீங்க உங்களை மாத்திக்கிட்டீங்கன்னா போதும். பதினொன்று, எந்த ஒரு பிரச்சனையை உங்களால சரி பண்ண முடியாதோ அதையே நினைச்சு கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க. காலம் ரொம்ப முக்கியமானது.
பன்னிரண்டு. பொறாமைப்படுவதனாலேயே மன அழுத்தம் அதிகரிக்கிறது. அதனால பொறாமைப்படுறத விட்டீங்கன்னா உங்க மனசு குளிர்ச்சியாயி சந்தோஷமாயிருக்கும். பதிமூன்று. மகிழ்ச்சியை கொடுத்தீர்கள் என்றால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க முயற்சி பண்ணுங்க. யாருக்கும் கஷ்டத்தை துக்கத்தை கொடுக்க வேண்டாம். பதினான்கு. நீங்க ஒரு பிரச்சனை எதிர்கொள்றீங்கன்னா உங்களோட கடந்த கால கர்ம கணக்கில் ஒன்னு குறைஞ்சது அப்படின்னு நினைத்து கொள்ளுங்கள். பதினைந்து. உங்களுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிற ஈகோவை விட்டு தள்ளிடுங்க. வர்றப்ப எதுவுமே நம்ம கொண்டு வரல, போறப்ப நம்ம எதுவும் கொண்டு போக போறது இல்ல. பதினாறு. உங்களுடைய எல்லா பிரச்சனை கவலை எல்லாத்தையுமே உங்களுக்கு பிடிச்ச கடவுள் கிட்ட சொல்லிருங்க. பதினேழு. தினமும் கொஞ்ச நேரமாவது கடவுளை வழிபட முயற்சி பண்ணுங்க. கொஞ்சம் தியானம் பண்ணுங்க. இந்த பதினேழு யோசனையை முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு மன அழுத்தம் மன இறுக்கம் கண்டிப்பா உங்களை விட்டு போயிடும். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப வீடியோ பிடிச்சிருந்தா உங்க பிரண்டுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க.